Welcome back to my channel. இன்னைக்கு pandian stores 2 serial promo தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வழியாக குமாருக்கு தண்டனை கிடைக்கல, அரசி காப்பாற்றி விட்டுட்டாங்க. இதோட வந்து வெளியில் எல்லாருமே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அரசியை வந்து பயங்கரமாக திட்டுறாரு கதிரும் சரவணனும் சேர்ந்துக்கிட்டு. இந்த முடிவை நீ எப்படி எடுத்த, ஏன் இப்படி முட்டாள்தனமான ஒரு முடிவை எடுத்த, எதுக்காக நீ கேஸை வாபஸ் வாங்கின அப்படின்னா சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வந்து, டேய் விடுங்கடா, வீட்டில் போய் பேசிக்கலாம், விடுங்கடா விடுங்கடான்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம குமாரும் சக்தியும் வெளில வராங்க. இப்போ குமாரோட வக்கீல் பேசிகிட்டு இருக்காரு சக்திகிட்ட. சார், நானே வந்து இந்த கேஸை இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சா நல்லா இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் யாருமே எதிர்பாராத ஒரு ட்விஸ்ட்டாக அந்த பொண்ணு வந்து வாபஸ் வாங்கினதை என்னால் நம்பவே முடியல சார். அந்த பொண்ணு மட்டும் நான் வாபஸ் வாங்கினேன்னா அட்லீஸ்ட் ஒரு 10-15 வருஷமாவது நம்ம தம்பிக்கு வந்து ஜெயில் கன்ஃபார்மு. இருந்தாலும் வந்து ஜாமீனில் எடுத்துருவோம். அப்படி இருந்தாலும் வந்து பயங்கரமாக அலைச்சல் குமாருக்கு சிக்கி தவிச்சிருக்கணும் குமார் அப்படிங்கிற மாதிரிலாம் குமாரோட வக்கீல் வந்து சக்திகிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தவே மாட்டேங்கிறாரு இந்த சக்தி. இதெல்லாம் கேட்குற நம்ம குமாருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அங்கேருந்து ஓடி போயிட்டு அரசி காலில் விழுந்துடுறாரு. அங்கே அந்த கோர்ட்டில் நிறைய பேர் வெளியில் எல்லாரும் இருக்காங்க. இருந்தாலும் யாரையுமே பார்க்காம அரசிகிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரு காலில் விழுந்து. எல்லாருமே அதை வந்து வீடியோ எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ரொம்ப ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறாங்க. அவங்க அப்பாவுக்காக செம்ம கடுப்பாகுது. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, ஏந்திரா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இதை எதுவுமே காதுல வாங்காம குமார் வந்து அரசிகிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அரசி, என் வாழ்க்கையில இதோட எனக்கு முடிஞ்சிடுங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் வந்து நீ என்னை மன்னிக்கலன்னு தெரியும், மன்னிக்கலன்னு சொல்லிட்ட. இருந்தாலும் வந்து என்னை வந்து வெளியில் எடுத்திருக்க, உன் பெருந்தன்மை யாருக்கும் வராது, நான் உனக்கு அவ்வளோ துரோகம் பண்ணியிருக்கேன், உங்கள் குடும்பத்தையே நான் அவ்வளோ கஷ்டப்படுத்துகிறேன். ஆனால் வந்து நீங்கள் எல்லாருமே என்னை வந்து காப்பாற்றி விட்டுட்டீங்க, இதுக்காக நான் என்னை மன்னிச்சிடு என்னை மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக காலில் விழுந்து கதறி அழுகுறாரு. இதை பார்க்குற அரசி, பாண்டியன், கோமதி, சரவணன், கதிர் எல்லாருக்குமே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. இருந்தாலுமே வந்து அழுகுறாரு பயங்கரமாக குமார். இதெல்லாம் பார்க்குற சக்திக்கு செம்ம கடுப்பாகுது. ஏய் எல்லாரும் ஃபோட்டோவெல்லாம் கட் பண்ணுங்க, வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கூட்டத்தில் இருக்கிறவங்களாம் திட்டிட்டு, டேய் ஏந்திரா மானம் கட்டவனே, ஒரு பொம்பளை பிள்ளை காலில் விழுந்துட்டு இருக்கா, சி எழுந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. அப்போயும் வந்து குமார் காதில் வாங்கல. என்னை மன்னிச்சிடு அரசி, என்னை மன்னிச்சிடு அரசின்னு காலிலே விழுந்து கதறி அழுகுறாரு. அதோட பிடிச்சி சக்தி பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாரு வீட்டுக்கு. இதெல்லாம் பார்க்குற எல்லாருக்குமே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. இதோட வந்து வீட்டுக்கு வந்துடுறாரு. வாசலில் வந்து முத்து, வடிவு எல்லாருமே இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து குமார் வந்தது எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாரி சொல்கிறாங்க, குமார் நீ திரும்பி வருவேன்னு நினைக்கவே இல்லைடா, அந்த பிள்ளைக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க மாரி. வடி வந்து ஆரத்தி எடுத்துட்டு, குமார் நீ வர வரைக்கும், நீ போனதுலேருந்து உங்கள் அம்மா பூஜை அறையை விட்டு வெளியிலே வரலடா அப்படின்னு சொல்லிட்டு வடிவு சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் ஆரத்தி எடுத்து உள்ளார அழைச்சிட்டு போகிறாங்க. இப்போ வந்து மாரி பேசிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நீ வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு மோர்லாம் குடிக்கிறாங்க. இதெல்லாம் பேசிட்டுலாம் இருக்காங்க. அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அரசி நல்லா இருக்கணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், 7 7 தலைமுறைக்கு அவங்க நல்லா இருக்கணும்னு மாறி சொல்லிகிட்டே இருக்கும்போது, ஏ சி நீ வேற வாய மூடு, இவன் மானத்தையே வாங்கிட்டான்டி, அங்கே அவ காலில் போய் உழுவுறான் அப்படிங்கவும், யார் காலில் அப்படிங்கவும் அரசி காலில் போய் உழுந்து கதறான், எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க, ரொம்ப அவமானமாக போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சக்தி வந்து பயங்கரமாக திட்டிகிட்டே இருக்காரு. உடனே முத்துவேல் கேட்குறாரு, ஏன்டா ஏன் அங்கே போய் அங்கே காலில் விழணும், நிப்பட்டிலே வர வேண்டியதானே அப்படின்லாம் கேட்கும்பொழுது, இல்லை பெரியப்பா நான் ஜெயிலில் இருந்தது என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியல பெரியப்பா, பேசுறது நடக்கிறது டாய்லெட்டு எல்லாமே ஒரே இடம்தான் பெரியப்பா, நம்ம அந்த நரகத்திலே வாழ்ந்து செத்துருவோன்னு நினச்சேன், ஆனால் அந்த நரகத்துலேருந்து விடுவிச்ச அவள் காலில் விழுறதுல என்ன தப்பு இருக்குது, நான் அம்புட்டு துரோகம் பண்ணியிருக்கேன் அவளுக்கு, என்னை நம்பி வந்தா அவ்வளோ துரோகம் பண்ணேன், அவ்வளோ கஷ்டப்படுத்தினேன், அந்த குடும்பத்தையே கஷ்டப்படுத்தியிருக்கேன், இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கே குற்ற உணவாக இருக்குது பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சொல்லிட்டு இதுக்காக வந்து எப்போ காலில் எத்தனை தடவை வேணாலும் அவள் காலில் நான் விழுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஏஞ்சி போயிடுறாரு. இதெல்லாம் பார்க்குற சக்திக்கு செம்ம கடுப்பு வருது. இப்போ வடிவு கேட்குறாங்க, ஏன் தம்பி அவன் வந்து குமார் பண்ணதுலேயும் குமார் சொல்கிறதுலையும் என்ன தப்பு இருக்குது? குமார் தப்பு பண்ணப்பெல்லாம் கூட இருந்தீங்க, இப்போ மனம் திருந்திட்டான், இப்போ ஏன் நீங்கள் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கவும், நீங்கள் வேற சும்மா இருங்க, நீ இவனே வந்து காலில் விழுந்து என் மானத்தையே வாங்கிட்டாங்க, இனிமேல் ரோட்டில் போக முடியுமா? ஒரு பொம்பளை புள்ள காலில் விழுந்தவன், இது சக்திவேலு புள்ள வந்து ஒரு பொம்பளை காலில் விழுந்துட்டான்னு தானே சொல்லுவாங்க அப்படின்னு ரொம்ப இன்னமும் அவர் கொஞ்சம் கூட அவருக்கு கோவமே குறையல. இந்த பாண்டிய மூஞ்சில எப்படி நான் முழிப்பேன் அப்படிலாம் கேட்குறாரு. இதெல்லாம் பார்க்குற முத்துவேலுக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது. இதோடய அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாண்டியனை காட்டுறாங்க. அரசி எடுத்த முடிவு வந்து தப்புங்கிற மாதிரி அவங்க அண்ணனுங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க, சரவணா, செந்தில், கதிர் எல்லாருமே. இதை சரவணா சொல்கிறாரு, அவன் கை காலை செந்தில் சொல்கிறாரு, அவன் கை காலை உடச்சி விட்ருக்கணும் அப்படின்னு. இது மாதிரிலாம் நடக்கும் தெரிஞ்சால் ஏதாவது பண்ணி விட்டுருந்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கவும் அங்கேருந்து கோமதி வந்து பாண்டியன்ட்ட நன்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்ப நன்றிங்க, நான் வந்து என் பிள்ளைக்காக பேசுறதா என் அண்ணன் பிள்ளைக்காக பேசுறதான்னு தவிச்சிட்டு இருந்தேன், எனக்கு வந்து இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. என்ன தப்பு பண்ணவன் பக்கம் நிற்கிறானேன்னு யாரும் தயவு செஞ்சு தப்பாக எடுத்துக்காதீங்க, எங்கள் அம்மா வந்து என்கிட்ட அவ்வளோ கெஞ்சினது அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது டக்குன்னு கதிர் வந்து சரவணன் சொல்கிறாரு, ஏமா அவன் இனிமே அவன் வந்து வாபஸ் வாங்கியாச்சு, அவன் இனிமே அவுத்து விட்ட காலை மாதிரி திரிய போகிறான், திரும்பியும் ஏதாவது அரசிகிட்ட பிரச்சனை பண்ணால் இப்படி தான் அழுதுட்டு இருப்பியா அப்படிங்கிற மாதிரிலாம் சரவணன் கேட்குறாரு. அதுக்கு கதிரும் நீங்கள் பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பு, அரசி பண்ணது தப்பு, அவனை வந்து ஜெயிலே இருக்க வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கதிரும் சொல்கிறாரு. இந்த இடத்துல கோமதி சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து அழுதுதுடா, 2-3 தடவை என்கிட்ட கெஞ்சுனுச்சு, எங்கள் அம்மா அழுவுது, என்கிட்ட வந்து கெஞ்சுது, இதே வந்து நான் உன்கிட்ட வந்து அழுதேன்னா உன்னால் எப்படி நீ பார்த்துட்டு இருப்பியா, அந்த மாதிரி தானடா நானும் இருக்க முடியும், எங்கள் அம்மாவுக்காக தான்டா அப்படிங்கிற மாதிரிலாம் கோமதி சொல்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் அந்த பசங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்பொழுதே அங்கேருந்து வந்து நம்ம அம்மாச்சி வந்துடுறாங்க. கோமதியோட அம்மா வந்து எல்லார்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, எல்லாருக்கும் நன்றி சொல்கிறாங்க. பாண்டியன்ட்ட போய் கையை பிடிச்சிட்டு பேசுகிறாங்க. தம்பி, நீங்கள் செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன், நீங்கள் நல்லா இருக்கணும், என்னோட ஆயுசையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் எப்பொழுதும் நிறைவான வாழ்க்கை வாழணும், பெரும் வாழ்வு வாழணும்னு ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல தான் பாண்டியன் சொல்கிறாரு, இது எதுவுமே நான் பண்ணலத்த, இந்த முடிவு எடுத்ததெல்லாம் அரசி தான், அரசி தான் சொன்னுச்சு. குமார் பண்ண தப்புக்கு அவங்க வீட்டில் உள்ளவங்களாம் என்னப்பா பண்ணுவாங்க, அம்மாவும் அழுதுகிட்டே இருக்கு, இந்த பிரச்சனை குமார் வந்து ஜெயிலுக்கு போயிட்டானா அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்துக்குள்ளே சண்டை தான் வந்துக்கிட்டே இருக்கும், அம்மாச்சி அம்மாவும் சேரவே முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் அழுது அதுதான் சொன்னுச்சு, அதுதான் இந்த முடிவே எடுத்தது அப்படிங்கிற மாதிரி பாண்டியனும் சொல்லிடுறாரு. உடனே அம்மாச்சிக்கு ரொம்ப சந்தோஷம். இத்தனோண்டு வயசில், சின்ன வயசில் இவ்வளோ வந்து பொறுப்பா, இவ்வளோ அறிவா நீ வந்து இருக்கியேம்மா, நீ நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாச்சி வந்து வாழ்த்துறாங்க. எல்லார் முன்னாடியும் உத்தரவாதமும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் அந்த வீட்டிலேருந்து யாரும் இந்த வீட்டுக்கு பிரச்சனை பண்ண நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் உத்தரவாதம் சொல்கிறாங்க. என் உயிர் போகிறப்ப எனக்கு வந்து ஒரு நல்லது செஞ்சுருக்கீங்க, என்னால் இதெல்லாம் மறக்கவே முடியாதுங்கிற மாதிரியும் அந்த குடும்பத்துக்கிட்ட பேசுகிறாங்க. எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க, எல்லார்ட்டையும் நன்றி சொல்கிறாங்க, அழுறாங்க. நம்ம ராஜை கட்டிப்பிடிச்சி அழுகுறாங்க, அரசிக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, அரசி அழுகுறாங்க, அரசிக்கு கட்டிப்பிடிச்சிட்டு இப்படி எல்லார்ட்டையும் பேசிட்டு கோமதிட்டையும் பேசிட்டு சரி நான் வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே நன்றி சொல்லிட்டு நம்ம அம்மாச்சி போயிடுறாங்க. இப்போ வந்து நம்ம கோமதி அங்கேருந்து வந்து அரசிக்கிட்ட ரொம்ப நன்றிங்கிற மாதிரி அவங்கள கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.